ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி, நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. நீதிமொழிகள் ஆசிரியர் நமக்கு கற்றுத்தருகிற பாடம், இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கற்றுத்தருகிற பாடம் என்ன அப்படின்னா, முதலாவது பி ஹெல்ப்ஃபுல், உதவியாக இருங்கள். உங்கள் அண்டை வீட்டாருக்கு, அருகாமையில் இருப்பவருக்கு, உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு நீங்கள் பி ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஹெல்ப் பண்ணுறவர்களாக, அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருங்கள். இங்கே அதுதான் சொல்லப்படுகிறது. உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கும் பொழுது நீ அதை செய்யாமல் இருந்து விடாதே. எனவே பி ஹெல்ப்ஃபுல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உதவி செய்பவர்களாக இருங்கள் முதலாவது. ரெண்டாவது பி ஹானஸ்ட், நீங்கள் நேர்மையுள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹானஸ்டா இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நேர்மையாக நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னிடத்திலே பொருள் இருக்கும்போது நீ போயிட்டு நாளைக்கு வா தாரேன்னு சொல்லாத. இருக்குன்னா உடனே இருக்குன்னு சொல்லி கையில் கொடுத்துரு. கையில் பொருளை வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, நாளைக்கு வா தரேன்னு சொல்லி யாரிடத்துலையுமே நீங்கள் பொய்யாக நடந்து கொள்ளாதீர்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். அதான் பி ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனவே முதலாவது பி ஹெல்ப்ஃபுல், ரெண்டாவது பி ஹானஸ்ட், மூன்றாவது சொல்லப்படுகிற காரியம் பி ஹம்பிள், அடக்கமாயிருங்கள். என்னிடத்துல அதிகாரம் இருக்கிறது, என்னிடத்துல பொருள் இருக்கிறது, எனவே நான் என் அதிகாரத்தை, என்னுடைய அந்தஸ்தை காண்பிப்பேன் என்று சொல்லி யாரிடத்திலும் நீங்கள் நடந்து கொள்ளாதிருங்கள். அடக்கமாக நடந்து கொள்ளுங்க, ஹம்பிளா இருங்க, தாழ்மையா இருங்க. இது உங்களுடைய வாழ்வை ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்தும், தேவனுக்கு பிரியமான வாழ்வாக இருக்கும். எனவே முதலாவது உதவி செய்பவர்களாக இருங்கள், ரெண்டாவது நேர்மை உள்ளவர்களாக இருங்கள், மூன்றாவது அடக்கம் உள்ளவர்களாக இருங்கள். தாழ்மை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.